மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவனர் அண்ணன் சீனி அவர்களுக்கும், எங்களோடு காங்கிரஸ் கட்சியில் நீண்ட நெடிய காலம் பணிபுரிந்த மாவட்ட தலைவர் kamarajar அவர்களுக்கும் மற்றும் திரு ராஜசேகர் அவர்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய சுமங்கலி ராஜா அவர்களே, அருண் பாண்டியன் அவர்களே, ஆரோக்கியராஜ் அவர்களே, மற்ற பாண்டியனார் மக்கள் கழகத்தினுடைய அனைத்து சகோதரர்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் தளபதி சார்பாகவும் அண்ணன் புதுச்சேரி ஆனந்த் சார்பாகவும் உங்களை அனைவரையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். முதல்ல kamarajarனா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அதாவது வரலாறு தெரியாம ஒரு தற்குறி பைய, அவன் வந்து ஒரு கேடு கெட்ட பையன் mukthar வந்து ஏற்கனவே பல இடத்துல அடி வாங்கி மிதி வாங்கி நம்மகிட்ட வந்து நிக்கிறாங்க. அவன் வந்து கேவலத்துக்கு அஞ்ச மாட்டான், அடி வாங்குறதுக்கு அஞ்ச மாட்டான், எதுக்குமே அஞ்ச மாட்டான். என்ன நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிலே வந்து ஒரு தடவை நம்ம பசங்கிட்ட அடி வாங்கிட்டு போனவன் தான். என்ன நான் என்ன சொல்றேன், அவன் ஒரு யூடியூபரா ஒரு சேனலை ஒர்க் பண்ணி அதுல இருந்து தூக்கி எறிஞ்சு ஒரு யூடியூபரா வந்து நிக்கிறான் இன்னைக்கு. அதையே முதல்ல தமிழக அரசு அவனை தடை செய்யணும். அவன் யூடியூபே தடை செய்யணும். முதல்ல அவன் யூடியூப்பை தடை செய்யணும். ஒரு மாபெரும் துறவிக்கு நிகரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த என் தலைவன் kamarajarஐ நாங்கெல்லாம் அவரை பார்த்து அவரை ரோல் மாடலை ஏத்துக்கிட்டு வாழ்ந்தவங்க. இது வரைக்கும் எந்த தவறும் பண்ணாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க கட்சியினுடைய கொள்கை தலைவராக அவரை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு முழு காரணமே அவருடைய வாழ்க்கை தான். இந்த நாய் சொல்ற மாதிரி அவர் வாழ்ந்திருந்தா அவர் எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். துறவிக்கு நிகரான வாழ்க்கைனா உண்மையிலே துறவிக்கு நிகரான வாழ்க்கை. இந்து தர்மப்படி ஒரு துறவிக்கு மறுநேர சாப்பாட்டுக்கு வழி இருக்கக்கூடாது. அவன் மறுநேர சாப்பாடு அடுத்து ஏற்பாடு செய்துதான் சாப்பிட வேண்டும். அதை செய்து காட்டியவர் kamarajar. அவர் இறக்கும் பொழுதும் சட்டப்பையில் இருந்த பணம் வெறும் 130 ரூபாய் பணம் தான். இந்த நாய்க்கு தெரியுமா தெரியாது. இந்த நாய் சொல்றா kamarajar எந்த அணை கட்டினாரா? 17 அணை கட்டிருக்காரா? மணிமுத்தாறு டேம்ல இருந்து ஆழியாறு டேம் வரைக்கும் 17 அணையை கட்டின ஒரு மாபெரும் தலைவர். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல நிதிநிலை பற்றாக்குறை வந்தது. வரும் பொழுதும் அண்ணன் சொன்ன மாதிரி அவரு அண்ணன் கல்விக்கு முக்கியத்துவம், கல்விக்கு மட்டும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்க்கறதுக்காக, முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயத்தை வளர்க்கறதுக்கு இத்தனை அணைகளை கட்டினார். இது மட்டுமா, நகர்ப்புற பகுதியில எல்லாரும் வாழ்றதுக்காக எனக்கு தெரிஞ்சு அவர் வரலாறு படித்த நான்லாம் நெல்லைக்கண்ணன் பேச்சை கேட்டு குமரி அனந்தன் பேச்சை கேட்டு வளர்ந்தவன்.
எனக்கு தெரிஞ்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு 14 நூற்பாலைகளுக்கு கொண்டு வந்தாரு. 13 தான் அப்ரூவ்டு. இன்னொரு நூற்பாலை எப்படி வந்தது தெரியுமா? அந்த மிஷினரி வாங்கின இடத்துல கமிஷன் கொடுப்பாங்க அந்த காலத்துல. அந்த கமிஷனே எனக்கு வேண்டாம். ஆர்விட்ட சொல்றாரு, ஆர் வெங்கட்ராமன் இவரோட அமைச்சரவையில் இருந்த ஆர்விட்ட சொல்றாரு. அவர் என்ன சொல்றான் அப்படிங்கிறாரு. கேட்டுட்டு சொல்றாரு, அந்த 14வது நூற்பாலையை கேளு, அதை இன்னொரு இடத்துக்கு கொடுத்துருவோம், கூட ஒரு மில்லு வரட்டும், அவன்கிட்ட கமிஷனை விட்டு விட்டு கொடுக்கணும். இப்படியெல்லாம் ஒரு கிராமத்திலையும் சரி நகரத்திலையும் சரி பல பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நிறுவனங்கள் பூராமே அவர் கொண்டு வந்ததுதான். இந்த பையன் கூசாம சொல்றான், வாய் கூசாம பேசுறான். சும்மா வாய் புரிச்சோ மாங்காய் புளிச்சோம் பேசக்கூடாது. உண்மை எதுவோ அதை நாம் உரக்க சொல்ல வேண்டும். அவன் இதுவரைக்கும் தொட்டுட்டு வந்ததெல்லாம் சின்ன சின்ன எர்த்து கம்பியா தொட்டிருப்பான்னு நினைக்கிறேன். இப்ப கரண்ட் கம்பியை தொட்டிருக்கான். இந்த கரண்ட் கம்பி எந்த அளவுக்கு அவனுக்கு சாக்கடிக்கும்னு தெரியணும். தமிழக அரச மிக தெளிவாக கேட்டுக்கிறோம். தமிழக வெற்றிக்கழகம் அண்ணன் பாண்டியனார் மக்கள் கழகம் சார்பும் இந்த உள்ள அனைவரும் சார்பும் கேட்டுக்கிறோம். உடனடியா அந்த நாயை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அந்த நாயை கைது செய்யுங்க. kamarajar ஒரு தேசிய தலைவர். இவர் ஏன் பதவி விலக்குனாங்கிறான். பதவி விலகலடா நாய, அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுதான் kamarajar. இவர் பதவி விலகிலாம் போல 1962 மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வருது. காங்கிரஸ் ஆட்சி வரும்பொழுது திமுக அதிக இடங்களை பிடிச்சிருச்சு. அப்போ திமுக வளருதுன்னு சொல்லி நமக்கு எதிராக ஒரு கட்சி வளருது, நம்ம கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக kamarajar நேருங்கிற விஷயத்தை சொல்றாரு. இந்தியா அளவுல அப்ப கட்சி வந்து கொஞ்சம் டவுன் ஆயிட்டு ஒரு டைம். அப்ப கட்சியை வளர்க்கறதுக்காக முக்கிய பதவிகள் இருக்கிற அனைவரும் பண்ணிட்டு கட்சியை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்காகத்தான் kamarajar பதவி விலகினாரு. அந்த திட்டத்துக்கு பேரு kamarajar திட்டம் தான். இந்த நாய்க்கு அதெல்லாம் எப்படி தெரியும்? இந்த நாய்க்கு தெரியுமா? கொஞ்சமாவது காமராஜரை படிடா mukthar நாய, காமராஜரை படி, படிச்சாலாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம். இனிமே கண்டிப்பா சொல்றேன், என்ன நீங்க மத்தவன மாதிரி நீ தொட்டுட்டு காமராஜரை தொட்டுட்டு தைரியமா வெளியே போயிடலாம்னு நினைச்சிடாத. நம்ம நாக்க அறுத்துருவான். ஆமா, அவன் யோசிக்கவே மாட்டான். இதுக்காக என் மேல ஒரு கேஸ் போட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். என்ன தைரியத்தை நீ காமராஜரை பேச? அவர் வாழ்ந்த காலங்கள்ல இருந்த அமைச்சரவை எப்படி இருந்தது தெரியுமா? மெட்ராஸ்ல சேர்த்த ஒரு அமைச்சரை கொண்டு வர்றதுக்கு காசு இல்லடா. அப்படி வாழ்ந்திருக்க அமைச்சர் கக்கன் ஒரு அமைச்சர் இருந்தார் அவர் ஆட்சியில. கடைசி நேரம் ராஜாஜி மருத்துவமனையில படுத்திருந்தாரு. அப்படி வாழ்ந்த அமைச்சர்கள், அப்படி வாழ்ந்த தலைவன், அந்த தலைவனுக்கு கீழே வாழ்ந்த அமைச்சர்கள், அவருக்கு கீழே அவரை ரோல் மாடலா ஏற்றுக்கிட்டு வாழ்ந்த நாங்க mukthar நாயே மாறி மாறி சொல்ற, உன் பவரு உன் பலம் படைபலம்லாம் இதில் காட்டாத. தயவு செய்து நீ எந்த நாய் போட்ட எலும்பு துண்டுக்கு பேசுனியோ அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நெடுஞ்சாயலா எங்க kamarajar சிலை இருக்கோ நீ இருக்கிற இடத்துல அங்க போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போயிட்டேன்னா உன் உடம்புக்கும் நல்லது. என்ன அடுத்தடுத்து நீ ஏதாவது பொழப்ப தேடிக்கலாம், பாத்துக்கோ. இந்த நக்கலை பேசுறது, நையாண்டிய பேசுறது, என்ன இந்த வேலையெல்லாம் விட்டுரு. இனிமே வந்து இதோட அந்த தொகுதி ராஜா சொன்ன மாதிரி இதோட இந்த போராட்டத்தை எப்படியே கைவிட்டாதீங்க தயவு செய்து. அந்த நாய் அரெஸ்ட் ஆகணும், தமிழக அரசு அதை செய்யணும். தமிழக அரசை இதை வன்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இதை இந்த நீங்க செஞ்சே ஆகணும். இன்னும் காமராஜரை பத்தி சொல்றதுக்கு இன்னைக்கு பொழுது நாளைக்கு பொழுதுலாம் காணாது. அவர் நிறைய திட்டங்களை கொண்டிருக்காரு, நிறைய செஞ்சிருக்காரு. என்ன சொன்ன மாதிரி kamarajar ஆட்சி அமைப்போம் அமைப்போம் தான் எல்லாரும் வரோம். ஏன் வரோம்? அப்படி ஒரு ஆட்சியை அவர் கொடுத்திருக்காரு. திட்டமே வேறமா இருக்குங்க, எளிமையா இருக்கும். அவருடைய திட்டம் வந்து பேச்சு எளிமையா இருந்தாலும் அவர் திட்டம் ஒரே கல்ல 3 மாங்க அடிப்பாருங்க. ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அது 3 விதத்துல மக்களுக்கு பலன் கொடுக்கும். ஒரே சிந்தனை நாளுக்கு மக்கள் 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 மக்கள், ஒரே சிந்தனை. எளிமையா பிறந்தாரு, எளிமையா வாழ்ந்தாரு, எளிமையாவே இறந்து போயிட்டாரு. இன்னைக்கு மக்கள் மனசுல தெய்வமா இருக்காரு. ஒரு தெய்வத்தை குறை சொல்ற அளவுக்கு இந்த நாய்க்கு எந்த நாய் தூண்டுச்சோ அந்த நாயும் சரி இந்த நாயும் சரி ரெண்டு நாயும் திருத்திருங்க. திருத்திட்டா உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.